Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கார்த்திக் அண்ட் தீபா ஸோ இவங்களுடைய சூப்பரான அப்டேட் தாங்க இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகியிருக்கு. அந்த சில அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் அண்ட் தீபாவுடைய ஒரு ஸ்பெஷலான அப்டேட் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம கார்த்திக் ப்ரோ அவங்க இப்போது ரீசெண்டாக நம்ம ஜி கோல்டன் மூமெண்ட் அவார்ட் ஃபங்க்ஷன்லேருந்து அவங்க ஜி தமிழே ஒர்க் பண்ணுற இந்த அண்ணா சீரியல் ஆக்ட் பண்ணுற ஒரு ஆக்டர், ஸோ அவர் ஒரு டான்ஸர். ஸோ அவர் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சரை சோஷியல் மீடியாவில் இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸ். ஸோ அந்த ஒரு பிக்சர் இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம ஆர்த்திகா, ஸோ ஆர்த்திகா அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ சீரியலில் எந்த மாதிரி வந்து அவங்க காஸ்டியூம்ஸ் போடுறாங்க, அவங்களுடைய மேக்கப் சென்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போது அவங்களுடைய மேக்கப் சென்ஸ், அவங்களுடைய ட்ரெஸ் சென்ஸ், ஸோ இதுக்காகவே வந்து ஒரு ரசிகை. ஸோ அவங்க வந்து இப்போது நம்ம தீபாவை மீட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு பார்த்திங்கன்னா போயிருக்காங்க. ஸோ நாங்கள் ஜீ தமிழில் பார்த்த அந்த ஜி கோல்டன் மூமெண்ட் அவார்டை விட இதுதான் எங்களுக்கு பெஸ்ட் கோல்டன் மூமெண்ட் அவார்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தீபாவை மீட் பண்ணுறதுக்காக அவங்களுடைய சூட்டிங் ஸ்பாட் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு அவங்க பார்த்திங்கன்னா வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ரசிகை, அவங்களுடைய காஸ்டியூம்ஸ்க்காகவே வந்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு ரசிகையாக இருக்கோம். ஸோ அவங்களுடைய சிம்பிளான காஸ்டியூம்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவும் கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாமல் ஒரு வில்லேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் எப்படி வந்து ஆசைப்படுவாங்க, ஸோ அந்த மாதிரியான சாரீஸ் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் எங்கெங்கேயோ வந்து தேடி பார்க்குறோம், பட் அவங்க எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம். ஸோ இப்போது நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்கலான்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு அவங்க அந்த ஒரு இன்டர்வியூக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க நம்ம தீபாவை மீட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த ஒரு இன்டர்வியூ நம்ம ஃபுல்லாக பார்க்கணுன்னு சொல்லி எல்லாருமே நினைப்பீங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு அவங்க ஃபேன்ஸை வந்து தீபா அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. தீபாவை மீட் பண்ணதில் அவங்க ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அப்டேட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் நம்ம தீபா அவங்களுடைய காஸ்டியூம்ஸ், அவங்களுடைய மேக்கப் சென்ஸ் இந்த மாதிரி அவங்கக்கிட்ட இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். தீபாவுடைய ஆக்டிங் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போதைக்கு நம்ம தீபாவுக்கு அதிகமான ரோல் வந்து சீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸோ புதுசாக கூட ஒரு வில்லி வந்து என்ட்ரி ஆகியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன ரீல்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.